அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம, அம்மா பஅத். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மூமினை பொறுத்த வகையிலே அவன் எப்பொழுதும் நன்மைகள் செய்வதற்காக வேண்டி அவன் வசந்த காலங்களை எதிர்பார்த்தவனாக இருப்பான். இவ்வாறு அவன் எதிர்பார்த்தவனாக இருக்கக்கூடிய நேரத்திலே எப்பொழுதெல்லாம் அந்த சந்தர்ப்பங்கள் அவனுக்கு கிடைக்கின்றதோ அதை அவன் முழுமையாக உபயோகித்து கொள்வான், முழுமையாக அதை பயன்படுத்தி கொள்வான். இது போன்ற ஒரு வசந்த காலம் என்று கூட எங்களுக்கு சொல்லலாம். அதுதான் நாங்கள் இப்பொழுது அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதம். ரமலானுடைய மாதத்தை பொறுத்த வகையில் ஒரு முஃமின், சிறந்த ஒரு முஸ்லிம், அவன் அந்த ரமலானுடைய மாதத்திலே எப்படியாப்பட்ட நன்மைகளை எல்லாம் செய்ய வேண்டுமோ, அந்த வசந்த காலத்திலே என்னென்ன அமட்கள் செய்து நன்மைகளை சம்பாதித்து கொண்டு அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சிறந்தொரு அடியானாக அல்லாஹுவை நான் சந்திக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எடுத்து எப்படியெல்லாம் அவன் அதில் முயற்சி செய்வானோ அந்த அளவுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பான். யாரை போன்று அல்ல, இந்த ரமலானுடைய மாதம் சாதாரண ஒரு மாதமாக கழியக்கூடிய ஒரு மனிதன், சாதாரண ஒரு நாளாக இந்த ரமலானுடைய நாளை பார்க்கக்கூடிய ஒரு மனிதன், எப்பொழுதும் வரக்கூடிய வருடத்திலே இந்த ரமலானுடைய மாதம் மற்ற மாதங்களை போன்று இந்த ரமலானுடைய மாதத்தை கழிக்கக்கூடிய ஒரு மனிதனை போன்று அல்ல. அன்பார்ந்தவர்களே, இந்த ரமலானுடைய மாதம் முக்கியமான ஒரு மாதம். இதற்கு அதிகமான சிறப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதிலே ஒரு சில விடயங்களை உங்கள் மத்தியில் கூறலாம் என்று நான் நினைக்கின்றேன். இதற்குரிய முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? சிறப்புகள், அமல்களுடைய சிறப்புகளை நாங்கள் படிக்கும் பொழுது, அவைகளை தெரிந்து கொள்ளும் பொழுது, இறைவன் மூமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு இறைவன் ஏற்படுத்தியுள்ள அந்த சுவனத்தில் இருக்கக்கூடிய நல்ல அம்சங்கள் இந்த சிறப்பின் மூலமாக ஒரு மனிதன் படித்துக் கொள்கின்றான். அதே போன்று இறைவன் எந்த அளவுக்கு எம்முடன் இரக்கம் கருணை கொண்டவன் என்பதையும் இந்த சிறப்புகளை தெரிவதன் மூலமாக ஒரு மனிதன் இறைவனை பற்றி அதிகமான அறிவை அவன் அடைந்து கொள்கின்றான். அது மாத்திரம் அல்லாமல் சகோதரர்களே, நாங்கள் பொதுவாக எந்த ஒரு அமலுடைய சிறப்புகளை நாங்கள் தெரிந்து கொண்டால் மற்ற மனிதர்களுக்கு எமக்கு இந்த சிறப்பை சொல்லிக் கொடுக்கலாம். அண்டை வீட்டார், எமது மனைவி பிள்ளைகள், பெற்றோர்கள், சகோதர சகோதரிகளுக்கு, அதே போன்று என்னுடன் ஒன்றாக பழகக்கூடிய தோழன், அவனுக்கு கூட இந்த சிறப்புகளை எமக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இந்த அடிப்படையிலே சகோதரர்களே, ரமலானுடைய சில சிறப்புகளை உங்கள் மத்தியில் கூறலாம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த சிறப்பை நாங்கள் சொல்லக்கூடிய நேரத்திலே உண்மையாகவே ஒரு மனிதன் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பிடிப்பதிலே அவன் குறை செய்பவனாக இருந்தால் இந்த சிறப்பை அவன் கேட்டதன் பிறகு அவனுடைய ஈமான் உறுதி பெறுவதற்கு மிகவும் சந்தர்ப்பம் கூடுதலாக இருக்கின்றது என்பதை நமக்கு விளங்கிக் கொள்ளலாம். அதிகமான சகோதரர்கள் கூறக்கூடிய ஒரு செய்திதான், ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், சில முஸ்லீம்கள் நோன்பு பிடிக்காமல் பொடுபோக்காக இருக்கின்றார்கள் என்பது. முக்கியமான காரணம் இந்த நோன்புடைய மகிமைகளை அவர்கள் தெரியாதது. அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாங்கள் இது போன்ற பயான் நிகழ்ச்சிகள் இவைகளை கேட்டுவிட்டு நாங்கள் மாத்திரம் அவைகளுடன் பிரயோசனம் அடையாமல் நாங்கள் படித்ததிலே சிறந்ததை அந்த எமது அண்டை வீட்டார், எமது மனைவிமார், எமது பிள்ளைகள், குடும்பஸ்தார்களுக்கு, என்னுடன் ஒன்றாக பழகக்கூடிய என்னுடைய தோழனுக்கு நான் இதை சொல்லிக் கொடுப்பது என் மீது கடமை எனும் அந்த எண்ணத்துடன் நாங்கள் வாழ வேண்டும் சகோதரர்களே. இந்த அடிப்படையிலே பாருங்கள், உங்கள் மத்தியிலே இந்த ரமலான் மாதத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சில சிறப்புகளை கூறலாம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த அடிப்படையிலே சகோதரர்களே, ரமலானுடைய மாதம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் நன்மைகள் சம்பாதிக்கக்கூடிய மாதம் என்று கூறியிருக்கின்றார்கள். நாங்கள் அதிகமாக குர்ஆன் வசனங்கள் கேட்போம். அதிலே பயான் நிகழ்ச்சிகளில் இந்த ரமலான் மாதத்தை பற்றி கூறக்கூடிய ஒரு குர்ஆன் வசனம் தான் ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலானுடைய மாதம் எந்த அளவுக்கு சிறப்புமிக்க மாதம் என்று சொன்னால், இதிலே தான் அல்லாஹு தாலா இறைவனுடைய அந்த வேத வாக்கை, இந்த குர்ஆனை இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் இறக்கினான். இந்த குர்ஆனிலே மக்களுக்கு நேர்வழி இருக்கின்றது. அந்த நேர்வழியிலே எது சிறந்தது, எது நன்மை, எது தீமை என்று பிரித்து காட்டக்கூடியதாக இந்த குர்ஆன் இந்த ரமலானுடைய மாதத்திலே அருளப்பட்டதென அல்லாஹ் அவனை திருமறையில் சூரத்துல் பக்ராவில் குறிப்பிடுகின்றான். அது மாத்திரமல்லாமல் சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் அதாவது ஒரு நோன்பாளிக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளில் முக்கியமான ஒரு சிறப்புகள் ஒன்றுதான் அவனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியை விட மிகவும் சிறந்தது. அப்போ பாருங்கள், பொதுவாக நாங்கள் வாய் வாடை அடிக்கக்கூடிய மனிதர்களுடன் பேசி கதைப்பது ஒன்றாக இருப்பது மிகவும் குறைவு. நாங்கள் வெறுத்து ஒதுக்குவோம். ஆனால் ஒரு மனிதன் அல்லாஹுக்காக வேண்டி அவன் குடிபானத்தை விடுகின்றான், சாப்பிடுவதை அவன் விடுகின்றான். இவ்வாறு விட்டு அல்லாஹுக்காக வேண்டி அந்த நாள் முழுவதும் பசியுடன் இருக்கின்றான். இதன் மூலமாக அவனுடைய வாய் வாடை அடிக்கின்றதென்றால் அல்லாஹுவிடத்திலே அந்த வாடை, அதாவது இந்த உலகத்திலே மிகவும் சிறப்பான ஒரு மனத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அம்சம்தான் இந்த கஸ்தூரி. இதையும் விட சிறந்ததென ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது அல்லாஹ்விடத்திலே. ஆனால் மனிதர்களிடத்திலே நாங்கள் பொதுவாக இந்த வாய் வாடையை நாங்கள் விரும்ப மாட்டோம். ஆனால் இது அல்லாஹுக்கு வணக்கத்தின் மூலமாக ஏற்பட்ட வாடையின் காரணத்தினால் அல்லாஹ்விடத்திலே அது கஸ்தூரியை விட மிகவும் சிறந்ததென ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ல ஹலூஃபு ஃபமி ஸாயிமி அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது மாத்திரமல்ல, ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுகின்றான், அதன் மூலமாக அவனுக்கு வெளியாகக்கூடிய அந்த இரத்தம் அல்லாஹ்விடத்திலே மிகவும் சிறந்தது. ஹஜ்ஜிக்காக மக்கள் வருகின்றார்கள், அவர்கள் புழுதியுடனும் உடுப்பெல்லாம் மிகவும் புழுதிப்பட்டு அவர்கள் மிகவும் கஷ்டத்துடனும் இந்த ஹஜ்ஜை செய்யக்கூடிய நேரத்திலே மலாய்க்கமார்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், என்னுடைய அடியார்கள் வந்திருக்கின்றார்கள், புழுதியுடன் வந்திருக்கின்றார்கள். இவ்வாறு சொல்லி அல்லாஹ் பெருமைப்படுகின்றான். அந்த புழுதியை அல்லாஹு தாலா விரும்புவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, மலக்குமார்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த நோம்பாளிக்கு நோன்பு திறக்கும் வரை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்றார்கள். நாங்கள் பொதுவாக ஒரு மனிதனிடத்தில் நாங்கள் செல்லுகின்றோம், எனக்காக துவா செய்யுங்கள் என்று சொன்னால் கூட இப்பொழுது எமக்கு துவா செய்வதற்கு கூட சில மனிதர்கள் முன்வருவது கிடையாது. பொதுவாக எங்களுக்குள்ள தேவைகளை நாங்கள் தான் துவா செய்து கேட்டுக்கொள்ளணும், அதுதான் அடிப்படை. ஆனாலும் ஒரு மனிதனிடம் சென்று எங்களுக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்வது மார்க்கத்தில் கூடும். எனவே சகோதரர்களே, இவ்வாறு இருக்க அல்லாஹுடைய படைப்புகளிலே மிகவும் சிறந்தவர்கள் மலக்குமார்கள். இந்த மலக்குமார்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், தஸ்தக்ஃபிரு லஹும் ஹத்தா யுஃப்திரு, அவர் இந்த நோம்பாளி நோன்பு திறக்கும் வரை அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் இந்த மனிதனுடைய பாவத்தை மன்னித்து விடு, இவருக்கு சுவர்க்கத்தை கொடுத்து விடு, இவர் நோம்பாளியாக இருக்கின்றார்கள் என்று படைப்புகளிலே மிகவும் சிறந்தவர்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும். அந்த மலக்குமார்கள் யார் தெரியுமா? அல்லாஹ் சொன்னத்தை தான் செய்வார்கள். ஒரு கடுகளவேனும் அல்லாஹுக்கு மாறு செய்ய மாட்டார்கள். மனிதர்களை பொறுத்த வகையில் அல்லாஹுக்கு மாறு செய்பவர்கள், பாவம் செய்யக்கூடியவர்கள் நாம். ஆனாலும் அல்லாஹுடைய படைப்புகளில் சிறந்தவர்கள் மலக்குமார்கள். இந்த மலக்குமார்கள் அந்த மனிதனுக்கு, அந்த நோம்பாளிக்கு நோன்பு திறக்கும் வரை அதாவது அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்றார்கள் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக அவர்களே, அல்லாஹு தாலா ஒரு முக்கியமான ஒரு ஏற்பாடு செய்கிறான் இந்த ரமலானுடைய மாதத்தில். அது என்ன? அதுதான் இந்த நோன்பாளிகளுக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை அழகுபடுத்துகின்றான். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் இந்த நோன்பாளிகளுக்கு அந்த சுவர்க்கத்தை அழகுபடுத்துவதற்குரிய முக்கியமான காரணம், அல்லாஹுக்காக வேண்டி அவர்கள் அல்லாஹ் ஹலாலாக்கிய விடயத்தை அல்லாஹுக்காக வேண்டி விட்டு விடுகின்றார்கள். பகல் நேரத்திலே சாப்பிடுவது, உண்ணுவது, பருகுவது, மனைவியுடன் ஒன்று சேருவது, இது போன்ற விடயங்களை ஒரு மனிதன் விட்டு விடுகின்றான் என்றால் அல்லாஹு தாலா அந்த மனிதனுக்கு சுவர்க்கத்தை அழகுபடுத்துகின்றான் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாருங்கள் எப்படியாப்பட்ட சிறப்புகள். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூர்க்கத்தனமான ஷைத்தான்களை அல்லாஹ் விலங்கிடுகின்றான். அப்படின்ற அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் நோன்பு காலத்தில் சில மக்களை உங்களுக்கு பார்க்கலாம். அவர்கள் என்ன பண்ணுவார்கள்? பள்ளியுடன் தான் இருப்பார்கள். குர்ஆன் ஓதுறது, அல்லாஹ்வை திக்ர் செய்கிறது, நல்ல விஷயங்களை பேசுகிறது, வீட்டில் ஒரு பயான் நிகழ்ச்சியை போட்டு கேட்கறது, வீட்டில் இந்த நேரம் குர்ஆன் சத்தங்கள் எங்களுக்கு கேட்கும், பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓத செல்வது, இரவு நேரத்தில் எழும்பி தொழுவது, இது போன்ற விஷயங்களை தான் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். இவர் மூலம் உங்களுக்கு விளங்கலாம், அல்லாஹு தாலா மூர்க்கத்தனமான தீய ஷைத்தான்களை அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்திலே கட்டி போட்டு விட்டான்.
மாறாக இன்னும் ஒரு சிலரை உமக்கு பார்க்கலாம். ரமலானுடைய மாதத்தில் தான் அவர்கள் சீரியல் பார்ப்பதிலும் படம் பாட்டுகள் கேட்பதிலும் அதிகமாக இருப்பார்கள். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ரமலானுடைய மாதம் இது ஒரு மூமினுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்கள். இந்த சந்தர்ப்பங்களை அவன் பொன்னான முறையில் கழித்து கொள்ள வேண்டும். இதிலே அவன் ஓட்டை விடக்கூடாது, இதிலே அவன் பொடுபோக்காக இருக்கக்கூடாது. ஷைத்தான்களை அல்லாஹ் கட்டி போடுகின்றான் என்று சொன்னால் நல்ல அமல்களுக்கு நாங்கள் முன் வர வேண்டும். அடுத்ததாகத்தான் கடைசியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரமலானுடைய மாதத்திலே நோன்பாளிகளுக்கு கடைசி இரவில் அல்லாஹ் மன்னிப்பு வழங்குகின்றான், பாவ மன்னிப்பு வழங்குகின்றான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் அனைவரும் இந்த ரமலானுடைய மாதத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று இஹ்திசாபன், நன்மையை எதிர்பார்த்தவர்களாக நோன்பு நோக்க வேண்டும். யாருக்காக வேண்டியும் நாங்கள் நோன்பு நோக்கக்கூடாது, அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் நாங்கள் நோன்பை நோற்று அந்த ரமலானுடைய கடைசி இரவில் அல்லாஹு தாலா மன்னிப்பொண்டு வழங்குகிறான் இல்லையா, அந்த மன்னிக்கப்பட்டவர்களில் நானும் நீங்களும் ஆக வேண்டும். இதற்காக வேண்டி நாங்கள் ரமலானுடைய மாதத்திலே எந்த அளவுக்கு முயற்சி செய்து நன்மைகளை செய்வதற்கு நாங்கள் முன்வருவோமோ அந்த அளவுக்கு அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு அதுக்குரிய சக்திகளையும் தருவான். எனவே எவைகளை நாங்கள் கேட்டோமோ அவைகள் சிறந்த எடுத்து நடப்பதற்கு வல்ல ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.